டூ டி என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் சா பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி அரவிந்த் சாமியின் அட்டகாசமான நடிப்பில் மெய்யழகன் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஒரு வாரம் கழித்து அதே புதிய தொடரில் உங்களை சந்திக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி. செம்ம வரவேற்பு கொடுத்தீங்க, மனமார்ந்த நன்றிகள். சரி, இன்னைக்கு அதே தொடர்ல இரண்டாம் பாகத்துல நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, என் மரியாதைக்குரிய தலைமை ஆசிரியர் என்னை எப்பொழுதும் பயமுறுத்தி கொண்டே இருக்கின்ற ஒரு நடமாடும் எலும்புக்கூடு. என் வகுப்பாசிரியரோ என்னுடைய சிறந்த ஆண்டுகள் எல்லாவற்றையுமே கொடூர விஷமாக மாற்றி காட்டிய ஒரு அற்புதமான மனிதருங்க. இப்படி தன்னுடைய சுயசரிதையில எழுதுனது வேற யாரும் இல்லை, அதே அதே mussolini தாங்க. அவருடைய சிறு வயது வாழ்க்கையில என்ன நடந்தது, அதாவது காட்டு மலரை தொட்டி செடியில வளர்க்க முடியுமா, அதுதாங்க இந்த செகண்ட் பார்ட்டு. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாமா? பொதுவாகவேங்க ஒருத்தருடைய எதிர்காலம் சூப்பராக அமையணும் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய ஸ்கூல் டேஸ், பள்ளி வாழ்க்கை, அப்புறம் அவங்களுடைய குடும்ப சூழல் ஒரு முக்கியமானதாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் இது சூப்பராக அமைஞ்சிருக்கோ அதுல பெரும்பாலானவங்களுடைய எதிர்காலம் ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஆனா mussolini அவருடைய பள்ளி பருவம் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு சூப்பராக அமைஞ்சது கிடையாது. அதனாலதான் தொடக்கத்திலேயே அவர் வசனப்பட்டு பதிவு செஞ்சிருக்காரு இல்லையா, தலைமை ஆசிரியர் பற்றி வகுப்பாசிரியர் பற்றிலாம் அவர் பதிவு செஞ்சது அந்த வகையில தான். அவங்களுடைய ஸ்கூல்ல பார்த்தோம்னா முசோலினியுடைய ஸ்கூல்ல ஒரு தனி ஸ்பெஷல் டேபிள் அப்படின்னு ஒரு மெத்தேட் இருக்குங்க. அங்க உக்காந்து சிலரை தனியா உக்காந்து சாப்பிட வைப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, பள்ளி கட்டணம் ஒழுங்கா கட்டலைன்னா அவங்க அந்த ஸ்பெஷல் டேபிள்ல போய் உக்காந்துடணும். இப்படி அந்த ஸ்பெஷல் டேபிள்ல அதிகமா உட்காந்து சாப்பிட்டது யாரு அப்படின்னா வேற யாரும் இல்ல, mussolini தாங்க. காலையில, மதியம், சாயந்தரம் இப்படி எல்லா நேரத்திலும் அவங்க எல்லாம் ஒன்னா உட்காந்து சாப்பிடுவாங்க. இவரோ தனியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாரு. யோசிச்சு பாருங்க, இப்படி மொத்தமா ஒரு கும்பல்ல ஒருத்தரை மட்டும் தனிமைப்படுத்தினா அந்த மொத்த பேருடைய கவனமும் இவர் மேல இருக்கிறப்ப அந்த மொத்த பேரும் நம்மளை ஏதோ விரோதமா பாக்குறாங்களா அப்படின்னு எத்தனை விஷயங்கள் மனசுக்குள்ளார ஓடிக்கிட்டே இருக்கும். முசோலினியோடைய அந்த ஸ்கூல் டேஸ் பார்த்தோம்னா அதிக அளவுல இப்படிதான் இருந்தது. அவருக்கு பாக்குறவங்க மேல எல்லாம் இப்படித்தான் வெறுப்பு வந்தது. இன்னும் சொல்ல போனா தாமேலேயே அவருக்கு ரொம்பவே வெறுப்பா இருந்தது. என்னப்பா நம்ம மட்டும் இப்படியே பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கோமே அப்படின்னு. அது ஒவ்வொரு கட்டமாக, அதாவது எதிர்படுறவங்க மீது வன்மமாகவும் திரும்பினது. இன்னும் சொல்ல போனா இந்த ஸ்பெஷல் டேபிள் மெத்தேடு மட்டும் கிடையாதுங்க, மேலும் பல விஷயங்களும் முசோலினியோடைய சின்ன வயசு வாழ்க்கையில ரொம்பவே விளையாடிடுச்சுங்க. முக்கியமாங்க இது மட்டும் இத்தாலி கிடையாது, இந்தியா கிடையாது, பக்கத்துல இருக்கிற ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் இல்ல யூஎஸ் இப்படி கிடையாது, எல்லா நாட்டுக்குமே இது மட்டும் பொருந்துங்க. அதாவது அந்த நாட்டுல இருக்கக்கூடிய பசங்களுக்கு என்னன்னா, சீக்கிரமா எழுந்திருக்கணும் அப்படிங்கிறதே பெரும் டார்ச்சரா இருக்கும். முசோலினியோடைய ஸ்கூல்ல அது முக்கியமான ஒரு டாஸ்க்குங்க. காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துடணும். எழுந்த உடனே சும்மா இருக்கக்கூடாது, உடனே பச்சை தண்ணியில போயிட்டு குளிக்கணும். எப்படி இருக்கும் சொல்லுங்க பாப்போம். சின்ன சலுகை எப்பன்னா குளிர்காலம் வந்தா மட்டும் ஓகேவா ஒரு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா தூங்கிக்கோ, ஆறு மணி வரை தூங்கு அப்படிங்குவாங்க. ஆனா அந்த டைம்ல வந்து ஓகே கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர்ல குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மற்ற எல்லா காலத்திலும் அஞ்சு மணிக்கு தவறாம எழுந்துடணும், குளிச்சிடணும். குளிச்சு முடிச்ச உடனே பிரார்த்தனை. இது முசோலினிக்கு பொருந்துமா சொல்லுங்க பாப்போம். ஆஹ் என்னை போட்டு இப்படி படுத்துறீங்களே அப்படிங்கிறது தான் அவருடைய மனநிலை. அதாவது இயல்பா காட்டுல மலரக்கூடிய ஒரு மலரை எடுத்துட்டு வந்து வீட்டுல ஒரு நீர் தொட்டியில வச்சு அதை நீர் ஊற்றி வளர்த்தா அது வளருமா சொல்லுங்க பார்ப்போம். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா அஜித் அவர் நடிச்ச அமர்க்களம் படம் பார்த்திருப்போம்ல, அதுல நான் தானா வளர்ந்த காட்டு மரம் அப்படின்லாம் சொல்லுவாரு. சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் அப்படின்னா பயங்கரமா பாட்டு பாடுவாரு. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரு mussolini. அவரை கொண்டு வந்து இப்படிலாம் இப்படி இருக்கணும் கட்டுப்பாடெல்லாம் விதிச்சா முடியுமா? ஆனாலும் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருந்தாரு mussolini. இந்த அளவுக்கு பிரச்சனை கஷ்டத்தை சந்திக்கிறதுக்கு ஒரே முக்கியமான காரணம் என்னன்னா ஸ்கூல் ஃபீஸ் ஒழுங்கா கட்டாதது. ஸ்கூல் ஃபீஸ் ஒழுங்கா கட்ட வேண்டிய கடமை யாருடையது? அவங்களுடைய அப்பாவுடையது. ஆனா அவங்க அப்பா சோசியலிஸ்ட் அந்த கட்சியை ஆதரிக்கக்கூடிய ஒருத்தர். ஒருவேளை அதை நினைச்சுதான் ஸ்கூல்ல நம்மளை போட்டு இந்த அடி அடிக்கிறாங்களோ, அப்பாவை எதுவுமே பண்ண முடியலங்கிறதுக்காக கொள்கை வேறுபாடு பஞ்சாயத்தை தான் நம்ம மேல திணிக்கிறாங்களோ அப்படின்லாம் கூட mussolini நினைச்சிருக்காருங்க. அந்த அளவுக்கு டார்ச்சரை ஸ்கூல்ல சந்திச்சிருக்காரு. அதே நேரத்துல இங்க பார்த்தோம்னா ஸ்கூல் ஃபீஸ் ஒழுங்கா கட்ட முடியாம போனதுக்கு அப்பாவுடைய சில சூழலும் காரணம். அவங்க அப்பா கொள்ளர் பற்ற வச்சிருக்காரு. பல நேரம் நண்பர்களோடு அரசியல் பேசிக்கிட்டே இருப்பாரு. அவர் பேசுற இந்த அரசியல் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வெட்டி பேச்சா இருக்கே அப்படின்னு பலரும் நினைப்பாங்க. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் உடலும் மனமும் உறுதியா இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான். ஆனாலும் அவருக்குள்ளாரையும் சில பல பலகீனங்கள் இருக்கும் இல்லையா? அதுதான் என்னன்னா நினைச்ச நேரத்துக்கு கடையை திறக்கிறது, நினைச்ச நேரத்துக்கு பற்றைய இழுத்து மூடுறது, இந்த மாதிரி. போதாததற்கு அவருக்கு சில பெண் தோழிகளும் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய நட்பு, அவங்களோட பழக்கம், இப்படி ஒரு பக்கம் அவரு இருந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாதி வருமானத்தை குடிச்சே அழிச்சாரு. குடி பார்த்தோம்னா உலகம் முழுக்கவே உழைக்கிற மக்களுடைய குடும்பத்தை அழிக்கிறதுல முக்கியமான ஒரு பங்கு வகிக்குதுங்க. குறிப்பா ஒரு மனநிலையில ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துறதுல குடிக்கு ஒரு பங்கு இருக்குங்க. முசோலினியுடைய குடும்பத்திலும் அது விதிவிலக்கு கிடையாது. அதே நேரத்துல அவங்களுடைய அம்மா ரோசா, அவங்கள பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமையானா சர்ச்சுக்கு தவறாம போகக்கூடிய ஒரு மதப்பற்று, இறைப்பற்று இருக்கக்கூடியவங்க. சர்ச்சுக்கு தங்களுடைய குழந்தைகளையும் அவங்க கூட்டிட்டு போவாங்க. அந்த நேரத்திலையும் கூட குழந்தைகளுடைய அப்பா, முசோலினியுடைய அப்பா வந்துட்டு சர்ச்சுக்கு போக மாட்டாருங்க. இதுதான் அவங்களுடைய குடும்ப சூழல். ஸ்கூல்ல பாதிப்பை சந்திக்கிறதுக்கு இப்படி அப்பா ஒரு காரணமா இருக்காரு. ஆனாலும் முசோலினிக்கு தம்பி உனக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா அப்படின்னு கேட்டா பொதுவா பசங்க அம்மா தானே பிடிக்கும்னு சொல்லுவாங்க பெரும்பாலானவங்க. mussolini நேர் எதிருங்க, எனக்கு எங்க அப்பாவை தாங்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு வகையில பிற்காலத்துல அவர் எடுத்த பல்வேறு அரசியல் முடிவுகளுக்கு அவங்க அப்பாவுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொன்னா மிகை கிடையாதுங்க. தன்னுடைய அப்பா அலெக்சாண்ட்ரோ தனக்கு ரொம்ப பிடிச்சவர் அப்படிங்கிறத பல இடங்களையும் mussolini இப்படி குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, அவங்க அப்பா முறையா பள்ளிக்கூடம் போய் அதை கல்வி கற்றவர் கிடையாது. ஆனாலும் நிறைய வாசிப்பு, புத்தக வாசிப்பு, நிறைய அரசியல் அனுபவங்கள் இப்படி அவருக்கு நிறைய இருக்குங்க. ரொம்பவே நல்ல ஆளுமையான ஒரு மனிதர், உறுதியான மனிதர். அதே நேரத்துல அவர்கிட்ட இருக்கிற ஒரு பலகீனம் என்னன்னா ரொம்பவே முரட்டு சுபாவம் கொண்டவர். யாராவது வந்து வாண்டடா வந்து வம்பு இழுத்தா நம்ம மேல தப்பு இல்லைன்னா அவங்கள விடக்கூடாது, திருப்பி அடி, அதுதான் அவருடைய ஒரே கொள்கையா இருந்தது. இந்த தாக்கம் முசோலினியோட வாழ்க்கையில நிறையவே இருந்ததுங்க, அப்பாவுடைய பாதிப்பு. அதே நேரத்துல mussolini குறிப்பிட்டு சொல்வாரு, என்னை விட ரொம்ப மனிதநேயம் மிக்கவர், ரொம்ப இயல்பான அன்பான சுபாவம் கொண்டவர் தான் என்னுடைய அப்பா அப்படின்னு பல இடங்கள்லையும் mussolini குறிப்பிட்டிருக்காரு. அவங்க அப்பா அலெக்சாண்ட்ரோ சில காலம் பிரித்தாப்பியோல கவுன்சிலராகவும் இருந்திருக்காரு, சோசியலிஸ்ட் நம்பிக்கை கொண்டவரா இருந்திருக்காரு. முழுக்க முழுக்க அரசியல் தான். ஆனாலும் அந்த இடதுசாரி கருத்தியல் அதற்கு முரண்பட்ட ஒரு சுபாவம் அவர்கிட்ட இருந்தது. இடதுசாரி கருத்தியல் சோசியலிசம் அப்படின்னு சொன்னோம்னா என்ன? எல்லோரும் சமம், எல்லோரையும் அரவணைத்து பயணிக்கணும், அன்பு காட்டுதல். அந்த அன்பை போதனையாக இல்லாம அது அரசியல் பொருளாதாரத்தோட இணைத்து, அதாவது உண்மையான மானுட அன்புங்கிறது சமத்துவம், ஏற்றத்தாழ்வு இல்லாதது அப்படிங்கிறத அதுதான் அறம்னு வலியுறுத்தக்கூடியது. அவங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் அதற்கு நேர் எதிரான ஒரு கொள்கையை வச்சிருந்தாரு, சுபாவத்தை வச்சிருந்தாரு. அது எக்கச்சக்கமான அராஜகம் மற்றும் ஏகபோக அதிகாரங்க. குடியரசு ஆட்சிக்கு ஆதரவா இருந்தாரு. அதே போல கொஞ்சம் புரட்சிகரமான சோசியலிஸ்டாகவும் அவர் இருந்தாருங்க முசோலினியுடைய அப்பா. சின்ன வயசுலயே பார்த்தோம்னா சோசியலிஸ்ட் இயக்கங்களுடைய அந்த கூட்டங்கள் எல்லாவற்றுக்குமே அந்த பரப்புரை கூட்டங்களுக்கு கூட்டிட்டு போவாரு மகன்களை. இது அவங்களுடைய அம்மாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. என்னங்க எப்ப பாரு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாம பசங்க படிக்கிற பசங்களை போயிட்டு அரசியல் கத்துக்கிறதுக்கு கூப்பிட்டு போறீங்களே, இதெல்லாம் கொஞ்சமாவது நல்லா இருக்கா அப்படின்லாம் கேட்பாங்க. இதுக்கு ஒரே ஒரு முறைப்பு தான், இப்படி பார்த்து அப்படிங்கிற மாதிரி அந்த முறைப்புலயே அவங்களோட அம்மா வந்து அமைதியாயிடுவாங்க. பாருங்க, ஒரு ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு அவருக்குமே. பட் ஓகே, நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி அவர் அரசியல் கூட்டங்களுக்கு கூப்பிட்டு போவாரு. அப்புறம் அடிக்கடி அவங்க வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க, தோழர்கள் சகாக்கள் அப்படின்னு வருவாங்க. அந்த நேரத்துல அதே ரொம்ப சின்ன ஒரு வீடு, இவங்களுக்கே தங்குறதுக்கு இடம் இருக்காது. அப்ப வேற ஒரு அறையில அப்படியே நெரிசலுக்கு இடையில தான் இவங்க mussolini அவங்களுடைய சகோதரர் இவங்கெல்லாம் படுத்துப்பாங்க. அப்போ அவங்க அம்மா கிட்ட வந்துட்டு கேட்பாரு, யாரும்மா இவங்கெல்லாம் வந்திருக்காங்க வீட்டுக்கு அப்படின்னு. எல்லாமே அப்பாவுடைய நண்பர்கள், தோழர்கள், அவங்கெல்லாம் அரசியல் இயக்கத்துல இருக்காங்க, தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஸோ அதுக்காக பேசுறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. mussolini அவருடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட கொஞ்சமாவது மென்மையா நடந்துகிட்டவங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய அம்மா தாங்க. மற்றபடி அவருடைய வாழ்க்கை அவர்கிட்ட அணுகிறவங்களும் பெரும்பாலும் ரூடா அணுகுனவங்க தான் இருக்காங்க. இன்னும் ஓப்பனா சொன்னோம்னா தன்னுடைய முதல் பதினைந்து ஆண்டுகள் ரொம்பவே கஷ்டகாலம் அப்படின்னு mussolini பல இடங்கள்லையும் பதிவு செஞ்சிருக்காரு. குறிப்பா அவங்க அம்மா பட்ட கஷ்டங்கள் அவருக்குள்ளார பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. அப்பா ரொம்ப பிடிச்சவரு அப்படின்னாலும் கூட அம்மா மீது கூடுதல் நெருக்கம், காதல் ஒரு மகனுக்கு இருக்கும் இல்லையா? அது எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு சின்னஞ்சிறு வீடு தாங்க. ஒரு பக்கம் பார்த்தோம்னா குட்டி அறை, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அவங்க அம்மா நடத்துகிற ஒரு சின்ன ஸ்கூலுங்க. அதுலதான் அவங்களுடைய வாழ்க்கை. அந்த சின்ன புகை சூழ்ந்த ஒரு சமையல் அறையில தான் முசோலினியும் அவருடைய தம்பி ஆர்னால்டாவும் படுத்திருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு வசதியான வீடெல்லாம் இல்லை இல்லையா? ஒரு பக்கம் பணத்து மேல அக்கறையே இல்லாத அப்பா, இன்னொரு பக்கம் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக தவிச்சுக்கிட்டு இருக்கிற, துடிச்சுக்கிட்டு இருக்கிற, அல்லாடி கொண்டு இருக்கிற அம்மாங்க. இவங்களுக்கு மத்தியில தான் முசோலினியுடைய அந்த சிறுவயது காலம் கழிந்தது. பல காலம் வந்து சாப்பிட்றதுக்கே வழி கிடையாதுங்க. அவங்க குடும்பத்துல நிரந்தரமான உணவு அப்படின்னா கொஞ்சம் பிரெட்டும் கொஞ்சம் சூப்பும் தாங்க. ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்மள கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கிற பலருக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில இது நடந்திருக்கும். சின்ன வயசுல சரியான உணவு கிடைக்காம இருக்கிறது, சின்ன வயசுல வறுமையை அனுபவிக்கிறது எல்லாமே அது பெரும் கொடூரங்க. அந்த கொடூரத்தை அதிக அளவுல mussolini சந்திச்சாரு. அப்புறம் முசோலினியும் அவங்களுடைய தம்பியும் வீட்டோட சூழல் இதன் காரணமாக பெரும்பாலும் பள்ளிக்கூடத்திலேயே படுத்துப்பாங்க. வீடு இருக்கிறப்ப ஸ்கூல்ல படுக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய துயரம் தெரியுங்களா? ஏன்னா ஏற்கனவே ஸ்கூலு அது இன்னொரு ஜெயில் மாதிரி முசோலினிக்கு இருந்தது. இங்க வீடு சின்ன ஜெயில்னா ஸ்கூலு பெரிய ஜெயிலா இருந்தது, அவ்வளோதான் வித்தியாசம். இப்படி ஸ்கூல், வீடு, அப்புறம் ஓய்வு நேரத்துல அவங்க அப்பாவுடைய பட்டறையில போயிட்டு வேலை பார்க்கறது, இப்படி இந்த மாதிரியான கஷ்டமான காலங்கள் எல்லாமே mussolini முகத்திலிருந்து ஒன்ன நிரந்தரமா கூட அந்த சிறு வயதுல பறிச்சதுங்க. அது குழந்தைகளுக்கு இயல்பா இருக்கக்கூடிய அவங்களுடைய புன்னகை. இப்படி சுத்தி சுத்தி துயரங்கள் சென்னை பெருவெள்ளம் மாதிரி அவரை போட்டு தாக்குனாலும் ஒண்ணுல தெளிவா இருந்தாரு. அது சிறப்பாக படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல நிறைய வாசிப்புகளை உள்வாங்கினாரு. ஃபார்லிம் போப்போலியில கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் படிச்சாரு. அங்க தான் தான் சிறந்த மாணவன் அப்படிங்கிறதுல அசராத நம்பிக்கை கொண்டவரா mussolini இருந்தாரு. இன்னொரு பக்கம் பள்ளிக்கூடத்துடைய அந்த பேண்ட் வாத்தியம், அதுல அந்த இசைக்குழுவில் அவர் இணைஞ்சாரு. டிராம்ஃபோன் வாசிச்சாரு. ஒரு பக்கம் இப்படி படிப்பு, இன்னொரு பக்கம் இப்படியான இசைக்குழு அப்படின்னு அவருடைய சிறு வயது வாழ்க்கை கழிந்தது. அட்லாஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆசிரியர் பயிற்சி பள்ளியில ஒரு வழியாக டிப்ளமோ முடிச்சாரு mussolini. அடங்க மறு, விதிகளை மீறு. இதுதான் mussolini தனக்குத்தானே வகுத்து கொண்ட ஒரு சூத்திரம், ஃபார்முலா, விதி, எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. அப்படியாகத்தான் அவருடைய பழக்க வழக்கங்கள் இருந்தது. டிப்ளமோ பட்டம் பெறுவதற்கு சில காலத்துக்கு முன்னாடி வரையிலுமே கிட்டத்தட்ட நாலஞ்சு முறை அவரை பள்ளிக்கூடத்துல இருந்து அவரை நிர்வாகம் சஸ்பெண்ட் பண்ணியிருந்ததுங்க. காரணம் ஒன்றும் கிடையாது. ஒரு நாள் பள்ளி ஹாஸ்டல்ல அவர் இல்லைங்க. சில மாணவர்கள் மாதிரியே ஹாஸ்டல்ல நைட்டு தங்காம சுவர் ஏறி வெளியில சுத்தி இருக்காருங்க. என்ன பண்ணார் தெரியுங்களா? எங்க போனார் தெரியுங்களா? அந்த டவுன்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிளப்புக்கு அங்க போய் அங்க இருக்கக்கூடிய பெண்களோடு விடிய விடிய ஆட்டம் போட்டிருக்காரு mussolini. அதுக்கு அடுத்து என்ன நடந்தது தெரியுங்களா? சின்ன இடைவெளிக்கு பிறகு. ரோம் ஒன்றுபட்ட தேசம், ஒரு குடையின் கீழ் ஆட்சி. நம்முடைய சொல்லுக்கும் நம்முடைய விரல் அசைவுக்கும் அத்தனை பேரும் தலையாட்ட வேண்டும். எதிர்ப்பவர்களை அடித்து நொறுக்க வேண்டும். ஒரே வழி ஆற்றல், பேராற்றல். கற்றவை எல்லாம் பேச்சில் காட்ட வேண்டும். கேட்பவர்கள் எல்லோரும் நாகமாக ஆட, பாம்பை போல ஆட, நம்முடைய பேச்சு மகுடி போல அவர்களை ஆட்டுவிக்க வேண்டும். பேசு பேசு, பேசிக்கொண்டே இரு. நள்ளிரவு நேரங்க. என்னப்பா அடுக்களை பக்கத்துல இப்படிலாம் ஏதோ ஒரு சத்தம் வந்துட்டு இருக்கு, யாரோ உள்ள பூந்துட்டாங்களா அப்படின்னு திடுதிப்புன்னு முசோலினியுடைய அம்மா எழுந்து, என்னப்பா அங்க சத்தம் அப்படின்னு அப்படியே வராங்க உள்ள. பெனிட்டோ பெனிட்டோ கதவு பக்கமா போய் இப்படி கூப்பிடுறாங்க. ஏன்னா தன்னுடைய பையன் mussolini குரல் மாதிரியே கேக்குது அப்படிங்கிறதால பெனிட்டோ பெனிட்டோ அப்படின்னு அதை உறுதிப்படுத்துறதுக்காக கூப்பிடுறாங்க. சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாரு mussolini. என்னப்பா அங்க சத்தம் அப்படின்னு கேக்குறாங்க. நாதாமா பேசிட்டு இருந்தேன். என்னது நீ பேசிட்டு இருந்தியா? எதுக்குப்பா பேசிட்டு இருக்க? இல்லம்மா மேடையில பேசுறதுக்காக பழகிட்டு இருந்தேன். ஏப்பா நடுராத்திரியில எழுந்து இப்படியா பழகிட்டு இருப்ப, வெளியில யாராவது கேட்டா பைத்தியக்காரன் நினைச்சுப்பான் தம்பி அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, இன்னைக்கு யார் வேணாலும் அப்படி நினைச்சுக்கலாமா, அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லம்மா. ஆனா ஒண்ணு, எதிர்காலத்துல இந்த ஒட்டுமொத்தமான இத்தாலியுமே என்னுடைய பேச்சை கேட்டு நடுநடங்கும் தலையாட்டும், அந்த காலம் வரும், வெயிட் பண்ணுமா அப்படின்னு நம்பிக்கையோடு தெரிவிக்கிறாரு mussolini. அந்த வார்த்தையில ஏதோ அவங்க அம்மா உணர்றாங்க. அமைதியா கூர்ந்து கேட்டவங்க அதுக்கப்புறம் எதுவும் பேசாம கதவை சாத்திட்டு போறாங்க. எதிர்காலத்துல இந்த உலகத்தையே திரும்பி பார்க்கக்கூடிய அந்த ஆற்றலுக்கான விதை இங்கிருந்து தான் தொடங்கியிருக்குமோ என்னவோ. mussolini பெரும் காதலன்க அவரு, அப்படித்தான் அவரை சொல்லணும். அவருடைய வாழ்க்கையில பிற்காலத்தை தவிர்த்து பார்த்தா ஏனைய காலம் முழுக்க செம்ம ஹாப்பியான ஒரு மனுஷனா வாழ்ந்திருக்காருங்க. நான் யார் தெரியுமா? டான் ஹூவன் அப்படின்னு அடிக்கடி அவரே சொல்லிக்குவாரு. சரி, யாருங்க டான் ஹூவன் அப்படின்னா, அவரு மிகப்பெரிய ஒரு காதல் மன்னன்க. ஸ்பெயின்லயும் இத்தாலிலையும் அவரை சுற்றி அவர்கிட்ட மயங்காத பெண்களே இல்லை. அவர் யாரா இருந்தாலும் சரி அப்படி ஒரு பேச்சாற்றலையே வசியம் செஞ்சிருவாரு, அவரு பெரிய ஆள் அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவரை சுற்றி எக்கச்சக்கமான கட்டுக்கதைகள் இருக்குங்க. அப்படிப்பட்ட டான் ஹூவன் தான் தான் அப்படின்னு தன்னையே அடிக்கடி சொல்லிப்பாரு mussolini. பக்கத்து ஊரான ஃபோர்லியில ஒரு பாலியல் விடுதி இருக்குங்க. அங்க வார விடுமுறை தினம் ஞாயிற்றுக்கிழமை ஆனா mussolini எங்கப்பா பார்க்கலாம் அப்படின்னா அந்த பாலியல் விடுதியில பார்க்கலாம். சரி, அப்போ முசோலினிக்கு வயசு என்ன அப்படின்னா வெறும் செவன்டீன் தான். எந்த பொண்ணா இருந்தாலும் சரிங்க, அவங்கள பார்த்த உடனே mussolini சொல்லக்கூடிய முதல் வாசகம், அன்பே, ஆருயிரே, என் வருங்கால மனைவியே. இப்படி தாங்க பொண்ணுங்க கிட்ட ஃபிளர்ட் பண்ணுவாரு. பாலியல் தொழில ஈடுபடுற ஒரு பெண் கிட்ட இப்படி சொன்னா, இப்படி சொல்றதை அவங்க கேட்டா எப்படி இருக்கும்? என்னை மனைவி ஸ்தானத்துல வச்சிருக்காரு, உண்மையிலேயே என்னை வந்து கட்டிக்க போறார் போல அப்படின்னு அவங்களும் அன்பை வாரி வழங்குவாங்க, முத்த மழையை பொழிவாங்க. இப்படியாகத்தான் mussolini பல பெண்களோடு பழகி இருக்காருங்க. அவரை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் அவருக்கு தப்புன்னு தோணல. ஃபிளர்ட் பண்றது ஒரு பெரிய விஷயமாகவும் அவருக்கு படலை. முசோலினியை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப்ல ஆண் நண்பர்களாப்பா அப்படி யாராவது இருக்காங்களா அப்படின்னு தான் ஆச்சரியத்தோடு பார்க்கணும். அவருக்கு பசங்கள்ல ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. சுத்தி சுத்தி பொண்ணுங்க மட்டும்தான் முசோலினிக்கு ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. ஒரு வகையில முசோலினியோடைய கேரக்டருக்கு அந்த முரட்டு சுபாவம் இப்படியான கேரக்டருக்கு பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் அமையாம கூட போயிருந்திருக்கலாங்க. அதே நேரத்துல பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் தான் இல்லை, அவருடைய கொள்கையை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் எக்கச்சக்கமானவங்க இருந்தாங்க. அதே நேரத்துலங்க கொள்கை விஷயத்துல ஆண்கள் பலரும் பின்தொடர்ந்தாங்கன்னா காதல் விஷயத்துல பெண்கள் தன்னை பின்தொடர்ற மாதிரி இவரே தன்னுடைய அந்த அட்மாஸ்பியரை அமைச்சுக்கிட்டாருங்க. அவர் அங்க இருந்த காலத்துல, படிச்சுட்டு இருந்த காலத்துல பல திருமணமான பெண்கள் தோழிகளோடு நீண்ட கால தொடர்புலையும் அவர் இருந்தாருங்க. ஆனா அது கடுகு அளவு கூட வெளியில கசிஞ்சராதபடி ரொம்ப கவனமா ஜாக்கிரதையா தன்னுடைய இமேஜை அப்படியே வெளியில மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாரு. எந்த அளவுக்குன்னா ஃபார்லிம் போப்போலியிலிருந்து அவர் படிப்பு முடிச்சுட்டு கிளம்புனப்ப அக்கம் பக்கத்துல இருந்தவங்களாம், யாருப்பா இந்த தம்பி, ரொம்ப நல்ல பையனாச்சே, வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது, ஒரு துறவி மாதிரி இல்ல அவர் இருந்தாப்புல அப்படின்னு பேசிக்குவாங்க. ஆமா ஆமா, ஒரு துறவி மாதிரி தானே அவர் இருந்தாரு அப்படின்னும் அவருக்கு இருக்கிற ஒரு சில நண்பர்கள் வேடிக்கையாகவும் அப்படியே பேசிப்பாங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய இமேஜை மெயின்டைன் பண்ணியிருக்காரு, வெளியில தெரியாத மாதிரி. சீக்ரசி இப்படி எது வேணாலும் அவர் வச்சுக்கலாம், ரகசியத்தன்மைன்னு. சரி, இப்போ ஒரு வழியா படிப்பு முடிச்சாச்சு, அடுத்து என்ன, வேலைக்கு போகணும். வேலைக்கு போனாதான் வயிற்றுக்கு சோறு. அப்பா பார்த்தோம்னா வயசாகிடுச்சு, அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க. ஆசிரியர் வேலை அவங்க ரொம்ப சாதாரணமாக தான் இருப்பாங்க. இவரும் ஆசிரியர் படிப்பை முடிச்சிருக்காரு. போதாததற்கு தன்னுடைய தம்பி இருக்காங்க, அப்புறம் தங்கை எட்விஜ் இருக்காங்க. ரெண்டு பேரையும் படிக்க வைக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், இப்படி எக்கச்சக்கமாக தலைக்கு மேலே எக்கச்சக்கமான கடமைகள் இருக்கு. எல்லா பக்கமும் வேலை தேடுறது தான் இவருடைய ஒரே வேலையா இருந்தது. இவர் படித்த ஆசிரியர் பள்ளி அப்படிங்கிறது எப்படின்னா பாலைவனத்துல போயிட்டு பால் தேடுற மாதிரிங்க. ரொம்ப கஷ்டம் அதுக்கு வேலை கிடைக்கிறது. அங்கங்க சுத்துறாரு, எல்லா பக்கமும் அலையிறாரு, பெருசா அவருக்கு வேலை கிடைக்கல. ஆட்டோகிராஃப்ல சேரன் பாடுற மாதிரி நினைவுகள் மெல்ல அப்படின்னு பாட்டெல்லாம் பாடுறாரு. ஆனாலும் ஒரு வேலையும் கிடைக்கல.
பசி, பட்டினி, பிரச்சனை. அட் லாஸ்ட்டுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டுல இத்தாலியில ரெக்கியோ எமிலியோ மாகாணத்துல ஒரு சின்ன ஊர் இருக்குங்க, குவால்டிரி அப்படின்னு. அந்த ஊர்ல இவருக்கு பகுதி நேர ஆசிரியர் பணி கிடைக்குதுங்க. அங்கேயே அவர் வந்து தங்கிக்கலாம், சின்ன இடம், அங்கேயே சாப்பிட்டுக்கலாம். ஆஹ் மதியம் வரைக்கும் பள்ளிக்கூடம், அதுக்கப்புறம் வெளியில சுத்தலாம். இதுதான் அங்க அங்க இருக்கக்கூடிய மெத்தேடு அந்த ஸ்கூல்ல. அந்த பள்ளிக்கூடத்துல இவர் சிறப்பா வகுப்பெடுத்தாருங்க. எந்த அளவுக்குன்னா அதுல இருந்த நாற்பது குழந்தைகளுக்கும் உங்களுக்கு பிடிச்சவங்க யாரு அப்படின்னு கேட்டா mussolini அப்படின்னு அப்பவே அவருக்காக சங்கம்லாம் வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு கொண்டாடினாங்க. அந்த அளவுக்கு தெளிவான பேச்சு, அரசியலை எடுத்துரைப்பது, பாடத்திட்டங்களை புரியும்படி விளக்குவது அப்படின்னு ரொம்ப சூப்பராகவே பாடம் எடுத்தவராக இருந்தாரு, ஆசிரியராக இருந்தாரு முசோலினிங்க. முசோலினியை பொறுத்த வரைக்கும் நிறைய வாசிப்பு இருந்தது, கவிதை வாசிப்பு, அரசியல் வாசிப்புலாம் இருந்தது. அவருக்கு ரொம்பவே பிடிச்ச தலைவர் அப்படின்னா கரிபால்டிய சொல்லாங்க. அவரை போலவே இருக்கணும், மக்கள்கிட்ட நெருக்கமா உரையாடணும் அப்படிங்கிறதெல்லாம் முசோலினிக்கு ஒரு விருப்பமான ஒன்றா இருந்ததுங்க. அதற்கு ஒரு சரியான சந்தர்ப்பமும் கிடைச்சது. குவால்டிரி அந்த கிராமத்துல சாயந்தரம் நேரமா அப்படியே சரி காலார கொஞ்சம் நடந்துட்டு வருவோமே அப்படின்னு mussolini நடந்து போயிட்டு இருக்காரு. பார்த்தா ஒரு இடத்துல சின்ன கூட்டம். என்னன்னா தனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தலைவருடைய சிலை, அதான் கரிபால்டியுடைய சிலை திறப்பு விழா. அடடே, நம்ம தலைவனாச்சே, நம்ம வெயிட் பண்ணுவோம், இந்த விழாவை ரசிப்போம் அப்படின்னு அங்க வெயிட் பண்றாரு. ஆனாலும் அங்க அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சிலருடைய முகத்துல கொஞ்சம் பதற்றம். அப்படியே இவரு பாக்குறாரு, அவங்களும் வராங்க. திடீர்னு ஒருத்தர் இவரை பார்த்துட்டு இவரோட ரெண்டு கண்ணையும் அப்படியே பாக்குறாரு, ஐ டு ஐ பார்த்துட்டு சட சட சடன்னு கிட்ட வராரு. என்ன நம்மளை நோக்கி வராரு அப்படின்னு mussolini யோசிக்கிறாரு. சார், ஏரியால இருக்கக்கூடிய எலிமெண்ட்ரி ஸ்கூலுடைய வாத்தியார் தானே நீங்க? mussolini அப்படியே பாக்குறாரு. ஆமாங்க, சொல்லுங்க என்ன? இல்லைங்க, இங்க நாங்க ஒருத்தரை கரிபால்டி ஐயாவை பத்தி பேசுறதுக்கு கூப்பிட்டுருந்தோம், அவரு கடைசி நேரத்துல வராம போயிட்டாரு. நீங்க ஸ்கூல் டீச்சரு, நல்லா பாடம் நடத்துவீங்க அப்படின்னா பசங்க சொல்லி கேட்டிருக்கோம், நீங்க கொஞ்சம் எங்களுக்காக பேச முடியுமா? கொஞ்ச நேரம் பேசினா போதுங்க, யாரும் பேசுறதுக்கு இல்லைன்னா ரொம்ப அசிங்கமா போயிடுங்க, ப்ளீஸ் அப்படின்னு கையை பிடிச்சிட்டு கேட்கிறாரு. என்னங்க கரும்பு தின்ன கூலியா? முசோலினியோடைய மனசுல அதான் ஓடி இருக்கும். ஓகே அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துக்கு போறாரு, மைக் அப்படி பிடிக்கிறாரு, அப்படியே பாக்குறாரு ஜனங்களை. அடுத்த தொண்ணூறு நிமிடங்கள் அவருடைய பேச்சு கொட்டி தீக்கிற மழை மாதிரி கருத்து மழையா இருந்ததுங்க. சுத்தி இருந்த மக்கள் எல்லோருமே அப்படியே அவருடைய முன்ன நம்ம சொன்னமே, தான் பேசினா சின்ன ரூம்ல எப்படி பேசினார், மிட் நைட்ல பேசினா எல்லோரும் அப்படியே பாம்பு மாதிரி மகுடிக்கு ஆடணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி தாங்க இருந்தது. ஊரே அவருடைய பேச்ச கண் இமை மூடாம அப்படியே கூர்ந்து கேட்டுட்டு இருந்தாங்க. தொண்ணூறு நிமிடம் அப்படி டக்குன்னு ஒரு செகண்ட்ல போன மாதிரி போயிடுச்சுங்க. அந்த கைத்தட்டல்கள் அடங்க ரொம்ப நேரம் ஆனது.
முசோலினியோடைய புகழ் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஊர் முழுக்க பரவ தொடங்கினது. ஆகா, சூப்பரா பேசினாருங்க, என்ன பேச்சு, ஏப்பா பெனிட்டோன்னு ஒருத்தர் வந்து பேசினாரே தெரியுமாப்பா, யாரு அந்த எலிமெண்டரி ஸ்கூல் வாத்தியாரா, அடாடே அடாடாடா அப்பா அப்பா, இப்படி எங்க திரும்பினாலும் முசோலினியோடைய புகழ் பாடிக்கிட்டே இருந்தாங்க. ஒருத்தர் வளர்ந்தா அப்புறம் வந்து சிலருக்கு வந்து பிடிக்காம போகல, இதான உலக வீதி. முசோலினியை பிடிக்காமலும் சிலர் உருவானாங்க. வேற யாரு? அதிகாரத்துல வசதியா இருக்கக்கூடியவர்கள். ஏப்பா வாத்தியாருன்னு சொல்றீங்க, என்னத்தை அவர் பெருசா பேசிவிட்டாரு, என்னத்தை ஒழுக்கத்தை கத்து தராரு, நைட்டானா சீட்டாட்டம் கிளப்புன்னு அப்படி இல்லை சுத்திட்டு இருக்காரு, அவரை போய் பெரியாள் மாதிரி பேசுறீங்க அப்படின்னு முசோலினியை பத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அவதூறு கிளப்ப தொடங்கினாங்க. அது எந்த அளவுக்கு நாங்க எங்க சிட்டி பார்க் எதிரில் ஒரு ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோட்ல இருக்கிற ஒரு வீட்டுல இருக்கிற பொண்ணோட முசோலினிக்கு தொடர்புங்க. அவங்க வீட்டுக்காரரு மிலிட்ரியில இருக்காரு, இவரு டெய்லி ஜாலியா அந்த வீட்டுக்கு போயிட்டு ஹாப்பியா இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு கொளுத்தி போட்டாங்க. அது ஒவ்வொரு காதுகளுக்கா போய் வாய் வழியாக வெவ்வேறு வடிவம் எடுத்து அது எக்கச்சக்கமா தீயா பரவுனதுங்க. மாயி படத்துல வரும் இல்லையா, வடிவேலு அப்படியே செவரேறி குதிச்சு போன உடனே வச்சிருக்காராமா அப்படின்லாம் தகவல் எப்படி வதந்தி பரவும், அந்த மாதிரி பரவிடுச்சு. அட்லாஸ்ட் நகரசபை தலைவருடைய காதுக்கும் போயிடுச்சு. கூட்டுவாங்க mussolini அப்படின்னு அவர் கூப்பிடுறாரு. என்னப்பா உன்னை பத்தி இப்படிலாம் சங்கதி வருது, கேள்விப்பட்டியா அப்படின்னு கேட்கிறாரு. ஒரே பதில் தான் சொல்றாரு, அது என்னோட பர்சனல். இல்ல பர்சனலா இருந்தாலும் இதெல்லாம் சரியில்லைப்பா, நான் மறுபடியும் சொல்றேன், அது என்னுடைய பர்சனல். நான் ஒர்க் பண்ற இடத்துல ஸ்கூல் பசங்க கிட்ட ஏதாவது தவறான விஷயத்த சொல்லி கொடுத்தேன்னா அப்படி இருந்தா கேளுங்க, இது என்னுடைய பர்சனல் அப்படிங்கிறாரு. இந்த பதிலாம் எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஏற்றுக்கலன்னா அது உங்களுடைய பாடுங்கிறாரு. ஓஹோ அப்படியா அப்படின்னு அடுத்து கையெழுத்து போடுறாரு. ஒன்றும் இல்லை, அவருடைய சீட்டு கிழியுதுங்க. இருந்த அந்த பகுதி நேரம் பார்ட் டைம் ஆசிரியர் வேலையும் போகுது. மறுபடியும் பிரச்சனை, மறுபடியும் பஞ்சாயத்து. ஆனாலும் மனம் தளரல mussolini. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாசத்துல ஆறு மாதம் மட்டுமே வேலையில இருந்த அந்த வகுப்பறையில இருக்கக்கூடிய அந்த கரும்பலகையில முக்கியமான ஒரு வாசகத்தை எழுதுறாரு mussolini. அது முயற்சி வெற்றி தரும். அடுத்த வாரம் சந்திப்போமா? மற்றபடி இதே போன்ற தொடர் சார்ந்த காணொலிகளை காண நம்முடைய Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம், டாடா.
Two D entertainment Surya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.